மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் அகிலன்.
ஒரு மாதத்துக்குள்ள இந்த ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் பேரை சேர்க்க முடியுமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. சிஏஏ மாதிரியான ஒரு சட்டம் நேரடியாக நிறைவேற்ற முடியல, அதனால எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு போர்வையில இவங்க வராங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது. உண்மையாகவே அந்த டெலிஷன் நடக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்கு. அந்த பயத்தினாலதான் உச்சநீதிமன்றத்துக்கு திமுக போகுது.
எங்க வீட்டுல இல்ல அப்படின்னா உங்களோட பெயர் நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பீகார்ல எஸ்ஐஆர் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அங்கிருந்து மைக்ரேட் ஆனவங்க அப்படிங்கிற பேர்ல முப்பத்தி ஆறு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க.
ம்.
ஏடிஎம்கேக்கு அந்த புரிதல் இருந்தும் அவங்க வாய் திறக்காம இருக்காங்கன்னா அப்ப பயங்கரமா லாக் ஆயிருக்காங்க பிஜேபி கிட்ட அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கடுமையான அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா சார் எஸ்ஐஆர் எதிர்த்து?
இல்ல, ட்விட்டர்ல அந்த அரசியல் ஜெயிக்கும், களத்துல அந்த அரசியல் ஜெயிக்குமாங்கிறது சந்தேகம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல மகிழ்ச்சி sir. S I R special intensive revision இதுக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தியிருக்காங்க, உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இவ்வளவு தீவிரமா இதை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இதுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கால அவகாசம் தான். இப்போ எஸ்ஐஆருக்கு நவம்பர் நாலாம் தேதி தான், அதாவது இன்னிலிருந்து அந்த வேலைகள் தொடங்குது தமிழ்நாட்டில்.
ம்.
டிசம்பர் நாலுக்குள்ள வீடு வீடா கிட்டத்தட்ட ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
எல்லா ஓட்டர்ஸுக்கும் நேரடியாக போய் அவங்கள ஐடென்டிஃபை பண்றாங்க. உண்மையாகவே அந்த ஓட்டர் இருக்காங்களா அப்படிங்கிறத அவங்க பட்டியலிட்டு இருக்கக்கூடிய அந்த ப்ரூஃப்ஸை வச்சு அவங்க செக் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எனியூமரேஷன் ஃபார்ம்னு ஒன்று கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது இது கிட்டத்தட்ட புதிய வாக்காளர்களை சேர்க்கிற மாதிரி தான்.
ம்.
ஒரு மாதத்துக்குள்ள இந்த ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் பேரை சேர்க்க முடியுமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி.
ம்.
இது மட்டும் இல்லாமல் இதற்கு கேட்கக்கூடிய ஆவணங்கள், இப்போ ஏற்கனவே ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறவங்களை பழைய வாக்காளர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இரண்டுக்கு முன்பு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்படி இல்லாதவங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இரண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தவங்க இன்னும் கூடுதலான ப்ரூஃபை கொடுக்குற மாதிரி இருக்கு.
ம். ம்.
அவங்களோட பெற்றோர்கள் யாராவது ஒருவரோட ப்ரூஃபை கொடுக்குற மாதிரி இருக்கு.
ம்.
இதெல்லாம் தேவையா? ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு சிட்டிசன்ஷிப் சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி. இப்போ சிஏஏ மாதிரியான ஒரு சட்டம் நேரடியாக நிறைவேற்ற முடியல, அதனால எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு போர்வையில இவங்க வராங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது.
ம். ம்.
இன்னொன்னு, இது எஸ்ஐஆர் அப்படிங்கிறத விட தோழர் மத்தூர் சத்யா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார், இது எஸ்ஐடி அப்படின்னு சொல்லியிருப்பார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் டெலிஷன் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம். ம்.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை இந்த வாக்காளர் பட்டியலிருந்து டெலிட் பண்றதுக்கான வேலைகளை தான் அந்த எலெக்ஷன் கமிஷன் பண்ணி கொடுக்குது.
ம்.
பிஜேபிக்கு சாதகமான வேலைகளை எலெக்ஷன் கமிஷன் பண்ணுது. தங்களுக்கு தேவையில்லாத வாக்குகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு டெலிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இது செயல்படுதுங்கிற சந்தேகம் இருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த சந்தேகத்தையும் இந்த கால அவகாசம் அவங்க கொடுக்கறதையும் பொருத்தி பார்க்கும்போது உண்மையாகவே இந்த டெலிஷன் நடக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்கு. அந்த பயத்தினாலதான் உச்சநீதிமன்றத்துக்கு திமுக போகுது.
சிஏஏக்கும் இந்த எஸ்ஐஆரையும் நீங்க கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தீங்க. இது ரெண்டையும் எப்படி சார் ஒன்னா பார்க்க முடியும்?
இப்போ சிஏஏவோட நோக்கம் என்ன?
ம்.
ஒரு ஒரு நபர், இந்தியாவில் வசிக்கக்கூடிய ஒரு நபர், அவர் இந்தியர் தானா அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சிஏஓட சட்டம். கிட்டத்தட்ட அதே தானே எஸ்ஐஆர்னு சொல்லுது. இப்போ எஸ்ஐஆர்ல என் பேர் இப்போ என்னோட தொகுதியில இருக்குன்னா நான் ரெண்டாயிரத்தி இரண்டுக்கு பிறகுதான் வாக்காளர் பட்டியலில் சேர்றேன்.
ம். ம். ம்.
அப்போ என்னோட பெற்றோரோட டாக்குமெண்ட்ஸை நான் கொடுக்க வேண்டியிருக்கு.
ம்.
நான் வாக்களிக்கணும் அப்படின்னா நான் பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தா போதும், நான் இந்திய குடிமகனா இருந்தா போதும்.
ம்.
இதற்கு முன்பு அப்படிதான் இருந்துச்சு.
ம்.
இப்போ என்னோட பெற்றோரோட தகவல்களையும் கேட்கறதன் மூலமா இது எல்லாருக்கும் இந்த சான்றிதழ்கள் இருக்கும். இப்போ எனக்கு இருக்கும், என்னோட பெற்றோரோட சான்றிதழ்கள் எனக்கு கிடைக்கும், அதனால என்னால் கொடுக்க முடியும்.
ம்.
அப்படி கொடுக்க முடியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அந்த எண்ணிக்கை தான் அதிகம் இந்தியாவில்.
ம். ம்.
அப்போ அவங்களோட குடியுரிமையே இது சந்தேகப்படுது. நாங்கள் அந்த எனுமரேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கல, உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா உங்களோட பேர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அப்படின்னா அப்போ நீங்கள் இந்திய குடிமகன் இல்லை அப்படிங்கிறது மறைமுகமாக இதில் சொல்றாங்கல்ல, அதனாலதான் அது சிஏஓட பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன்.
ம். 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 இப்போ நமக்கு வந்து ஆண்டுதோறுமே எஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாக்காளர் பட்டியலை வந்து நம்ம திருத்தம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்
சோ அதே மாதிரி இதையும் எடுத்துக்கலாம் இல்லையா?
இந்த எஸ்எஸ்ஆர் அப்படிங்கிறது வேற.
ம்.
எஸ்எஸ்ஆர் வந்து வீடு வீடா போய் அவங்க அந்த பட்டியலை வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வார்டுலையும் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்களோ, எத்தனை வேட்பாளர்கள் இருக்காங்களோ அவங்களோட பட்டியல் அவங்க பிஎல்ஓ கையில இருக்கும். வீடு வீடா போய் அவங்க பெர்மனண்டா வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்களா இல்லை இறந்துட்டாங்களா அப்படிங்கிறத நேரடியாக செக் பண்ணி அதை அடிச்சுட்டு வருவாங்க.
ம். ம்.
அந்த பட்டியலிருந்து அவங்க பேர் நீக்கப்படும்.
ம்.
புதுசாக யாராவது சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த பட்டியலில் அவங்களோட பேரை சேர்ப்பாங்க.
ம்.
ஆனால் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது அப்படி இல்லை.
ம்.
இப்போ நான் எங்கே போயிருந்தாலும் இது புதிய பட்டியல் தான். இப்போ நான் வெளியூரில், இப்போ சென்னையில் வந்து நான் குடியிருக்கேன்னா என் சொந்த ஊரில் என்னோட வாக்கு இருக்குன்னா நான் போயிட்டு அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தாதான் இது வந்து ரிவைஸ் பண்ண போகிறாங்க, இந்த பட்டியலை ரிவைஸ் பண்ண போகிறாங்க.
ம்.
எஸ்எஸ்ஆர் அப்படிங்கிறது நான் நேரில் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ம்.
எத்தனை பேர் வேலை வாய்ப்புக்காக வெளியூருக்கு போயிருக்காங்க, வெளிநாடுகள் இருக்காங்க.
ம்.
இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறவங்களெல்லாம் இப்போ இதுல இருந்து நீக்கிடுவாங்களா, இல்லை வெளியூர்ல இருக்கிறவங்கெல்லாம் இவங்க இந்த பட்டியலேருந்து நீக்கிடுவாங்களா அப்படிங்கிற பயம்லாம் இருக்கு.
ம்.
அதனாலதான் எஸ்ஐஆர் வேற, எஸ்எஸ்ஆர் அப்படிங்கிறது வந்து எஸ்எஸ்ஆரை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒரு டைம் பவுண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு மாசம் அப்படிங்கிற நெருக்கடிலாம் இருக்காது.
ம். ம்.
இப்போ எஸ்ஐஆருக்கு அந்த நெருக்கடியும் கூட இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே கவனத்தில் கொண்டு தான் எஸ்எஸ்ஆர் அப்படிங்கிறது வழக்கமாக அது ஒவ்வொரு ஆண்டும் பண்றது அப்படிங்கிறதுனால பெரிய ரிவிஷன் ஒர்க்காக இருந்தால் கூட அதை பண்ணி முடிச்சிட முடியும். இவ்வளவு கால நெருக்கடிக்குள்ள எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்துறது சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஆ, இப்போ நீங்க எஸ்எஸ்ஆர் வந்து வீடு வீடா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் எஸ்ஐஆர்லயுமே சொல்லியிருக்காங்க.
ஆமா,
மூன்று முறை பிஎல்ஓ வந்து வீட்டுக்கு வருவாங்க, ஆவணங்களை எல்லாமே சரிபார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், ஆமா,
சோ இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே சார் இருக்கு?
இல்லை ரெண்டு வேற.
ம்.
எஸ்எஸ்ஆருங்கிறது நான் நேரடியாக போக வேண்டியதில்லை, எனுமரேஷன் ஃபார்மை திரும்ப கொடுக்க வேண்டியதில்லை, பழைய ப்ரூஃப்ஸை நான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். ஓகே ஓகே ம்.
ஆனால் எஸ்எஸ்ஆர்ல எப்படின்னா, சாரி எஸ்ஐஆர்ல எப்படின்னா நம்மளோட ஆவணங்களையும் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு.
நமக்கான ஆவணங்கள் சம ம். ம்.
பழைய எபிக் ஐடி இருந்துச்சுன்னா அதையும் கொடுக்க வேண்டியது இருக்கு. என்னோட பெற்றோர்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஐடியும் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ம்.
இதுலேயே ரெண்டு வகை இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பு எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு அப்படின்னா பெற்றோர் யாராவது ஒரு நபரோட ப்ரூஃபை கொடுத்தாலே போதும்.
ம்.
இப்போ எண்பத்தி ஏழுக்கும் முன்படு முன்னாடியே அந்த ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட பேரண்ட்ஸோட ரெண்டு பேரோட டீட்டெயில்ஸும் வேணும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களோட பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எப்படி கிடைக்கும்? முதல்ல எண்பத்தி ஏழுலாம் இந்த அளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்களா மக்கள் அப்படிங்கிறதே சந்தேகம்.
அவங்களுக்கு பிறந்த தேதியே ஞாபகம் இருக்குமா அப்படிங்கிறது.
ஆஹ் பிறந்த தேதி பிறந்த தேதி நிறைய பேருக்கு இல்லை.
ம்.
ஏதோ தோராயமான ஒரு இப்போ ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வெறும் ஆண்டு மட்டும் இருக்கும்.
கணக்கு வச்சிருப்பாங்க. ம்.
ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு ஆண்டு மட்டும் போட்டுருவாங்க, பிறந்த தேதி கூட இருக்காது.
ம்.
அப்படி இருக்கிறவங்கள்ட்டலாம் நீங்கள் எப்படி போய் ப்ரூஃபை கலெக்ட் பண்ணுவீங்க?
ம்.
அவங்கள எப்படி பட்டியலில் சேர்ப்பீங்க? இப்போ எலெக்ஷன் கமிஷனோட நோக்கம் என்னவா இருக்கு என்னவா இருக்கணும்னா ஒரு நபர் கூட விடுபட்டுறக்கூடாது பட்டியலில் இருந்து அப்படின்னு தான் இருக்கணும்.
ம்.
வாக்காள வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்கிறவங்க ஒரு நபர் கூட பட்டியலிருந்து வெளில இருக்கக்கூடாது அப்படின்னு தான் எலெக்ஷன் கமிஷனோட நோக்கமா இருக்கணும்.
ம். ம்.
ஆனா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேரை நீக்கிறதுக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் முயற்சி பண்றதா தோணுது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி எஸ்ஐஆர்ல பதிவு பண்ணப்பட்ட பெயர்கள் வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா சார்? ஒரு பன்னிரெண்டு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸை நம்ம சப்மிட் பண்ணி நம்மளால வாங்க முடியும்ல?
இல்ல, அந்த பன்னிரெண்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இருக்குமா? இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் இணைஞ்சவங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குமான்னு தெரியல.
ம். ம்.
நகரப்பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர கிராமப்புற பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ விழிப்புணர்வோடு அதை பெற்றிருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு.
சிக்கல்கள். ம். ம். அதுல ம்.
இன்னும் ரொம்ப மோசமான ரொம்ப பின் பின்தங்கிய கிராமங்கள்லாம் இன்னமும் இருக்கு.
ம்.
அந்த கிராமங்கள்ல இருக்கிற இப்போ தமிழ்நாட்டை விடுங்க, தமிழ்நாட்டில் கூட ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கு, ஓரளவுக்கு டாக்குமெண்ட்ஸை பெற முடியுது.
ம். ம்.
இந்தியா முழுக்க ஒப்பிடும்போது இப்போ பீகார் மாதிரியான பகுதிகளில், மத்திய பிரதேசம் மாதிரியான பகுதிகளில் இந்த டாக்குமெண்ட்ஸ் போய் சேர்ந்து இப்படி ஒரு டாக்குமெண்ட் இருக்குது அப்படிங்கிறது கூட இந்த மக்களுக்கு தெரியாத சூழல் தான் இருக்கு.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இதை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுல இந்தியா முழுக்கவே இதை எதிர்க்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
ஓகே சார், இது வந்து இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க பாஜக வந்துட்டு அவங்க இல்லாத ஆளாத மாநிலங்கள் எல்லாத்துலயுமே இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து வாக்குகள் வந்து நீக்கிறதுக்கான ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஆனா இப்போ வந்து ஒரு பனிரெண்டு மாநிலங்கள், பத்து மாநிலம், ரெண்டு யூனியன் டெரிட்டரிஸ்ல வந்து இதை இப்ப எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுல நம்ம பெரும்பான்மையா பார்க்கும்போது மெஜாரிட்டி பாஜக ஆள்ற மாநிலங்களா தானே இருக்கு.
அவங்களுக்கு இன்னும் வசதியா போயிடும்ல.
ம்.
பிஜேபி ஆள்கிற மாநிலம்னா கிட்டத்தட்ட அவங்களோட கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் அந்த எலெக்ஷன் கமிஷனுக்காக ஒர்க் பண்ண போகிற எலெக் அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட இந்த சந்தேகம் இருக்கு. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தாலும் கூட பிஜேபி ஆதரவான நிலைப்பாட்டிலிருந்து அதை ஒர்க் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு.
ம்.
இப்போ ஒரு மாத கால இடைவெளியில இது எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்னா எல்லார் வீட்டுக்கும் அவங்க போவாங்களா, போய் அந்த வேலைகளை முடிக்க முடியுமா அப்படிங்கும்போது அது முடியாது.
ம்.
அப்போ இவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது பீகார்லேயும் நடந்திருக்கு. பீகார்லேயும் நிறைய ஃபார்ம்ஸ் வந்து அந்த பிஎல்ஓவே ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டெலிஷனையும் இவங்களே ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
இது யோகேந்திர யாதவ் போன்ற நபர்கள் வந்து உச்சநீதிமன்றத்திலையும் இந்த டாக்குமெண்ட்ஸ் இது சம்பந்தமான ஆதாரங்கள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டிலையும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் ஆளாத மாநிலம்லாம் இதில் பிரித்து பார்க்க வேண்டாம்.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் அந்த கண்ட்ரோலில் எடுக்கிறாங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை. அப்போ அவங்க சொல்றபடி தான் இதில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த பட்டியலில் ஒரு சரியான பட்டியலையே தமிழ்நாடு அரசு சார்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு கொடுத்தாலும் அதற்கு பிறகு அதை ஃபில்டர் பண்ற வேலைகள் வந்து ஏதோ ஒரு பிரைவேட் கம்பெனி தான், கன்சல்டன்ஸ் ஏதோ கம்பெனி தனியார் நிறுவனம் வழியாக தான் இதை ஃபில்டர் பண்ண போறாங்க.
ம்.
தனியார் சாஃப்ட்வேர்ஸ் தான் யூஸ் பண்ண போறாங்க.
ம்.
அந்த கண்ட்ரோல் எல்லாமே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட தான் இருக்க போகுது, தனியார் நிறுவனங்கள்கிட்ட தான் இருக்க போகுது.
ம்.
அப்போ கலெக்ட் பண்ணி கொடுக்கப்பட்ட டேட்டாவை டெலிட் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது நமக்கு.
ம்.
அப்போ ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லாத சூழல்ல நமக்கு பயம் இருக்கக்கூடிய பயம் அப்படிங்கிறது நியாயமானதுன்னு சொல்லுது.
ஓகே சார். இப்போ வந்து நம்ம நீங்க சொன்ன மாதிரியே இப்போ எனக்கு ஒரு கேள்வி வந்து இதே கேள்விதான் இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம தொகுதியில நம்ம ஏரியால வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட ஆளுமைகள் இருக்கும். கண்டிப்பா dmk, ஏடிஎம்கே அவங்களோட ஆட்கள் வந்து இருப்பாங்க பூத் கமிட்டியில.
ம்
அவங்கள மீறி இது இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்குமா சார்? ஏன்னா ஒரு தொகுதியில இவ்வளவு வாக்கு இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த வாக்கு வந்து அவங்களுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து அதை வந்து அதை கேள்வி கேட்டு அந்த இடத்துலயே முடிக்க தானே பார்ப்பாங்க.
இல்லை, அது கரெக்டு தான். நீங்கள் பிஎல்ஓ வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறு பொறுத்த வரைக்கும் பிஎல்ஏ டூ அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
அது திமுக அதிமுகவில் இருக்கிற அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு அந்த பிளாக்குக்கும் பிளாக் அந்த லெவலுக்கும் வந்து ஆட்கள் இருக்காங்க, பிஎல்ஏஸ் இருக்காங்க.
ம். ம். லெவலுக்கும். ம்.
இருந்தாலும் இந்த பட்டியலை சரி பார்க்கறது இந்த இவங்க இருக்காங்களா, இந்த வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்க செக் பண்ண முடியும். அந்த ப்ரூஃப்ஸை அவங்க வெரிஃபை பண்ண முடியும். இந்த அளவுக்கு தான் அவங்களால பண்ண முடியும். அதுக்கப்புறம் நடக்கிற ரிமூவல் ப்ராசஸ் எதுவுமே இவங்களோட கண்ட்ரோலில் கிடையாது.
ம்.
இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மேல்முறையீடு தான் பண்ணணும், அப்பீல் தான் போகணும். திரும்ப அந்த வரைவு பட்டியலில் பேர் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னா திரும்ப அப்பீல் பண்ணணும், அப்பீல் பண்ணி அந்த பேரை வாங்கணும்.
ம். ம்.
அந்த ப்ரொசீஜரை இந்த பிஎல்ஏவால் எந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது சந்தேகம். அதுவும் இல்லாமல் அந்த ஒரு மாதத்துக்கு கால இடைவெளிக்குள்ள, ஏன்னா தேர்தல் நெருங்கிடும், தேர்தலுக்கான பிரச்சாரத்துக்கு இவங்க போக வேண்டியது இருக்கும், தேர்தல் வேலைகளை பார்ப்பாங்களா, பட்டியலில் விடுபட்டவங்களை இணைக்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
நெருங்கிடும். ம். ம். ம்.
அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிஎல்ஏவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கான பணிகளை அவங்க ஆற்ற வேண்டியது இருக்கும். அப்போ இந்த குறுகிய இடைவேளைக்குள்ள நீக்கப்பட்டவங்களை திரும்ப சேர்க்கணும் அப்படிங்கிறதும் பெரிய சவாலான விஷயம்.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த வரைவு பட்டியல் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பாதி வாக்காளர்கள் நீக்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு மாதிரி நேத்து தலைமை தேர்தல் அதிகாரி வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா நீங்க வீட்டுல இல்ல அப்படின்னா உங்களோட பெயர் நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இது ம்
அதான் அதான் இவ்வளவு நேரம் நம்ம பேசுனது அதுதான்.
ம் ம்
டெலிஷனுக்கு தான் அவங்களோட நோக்கமா இருக்கு. டெலிஷன் எப்படியாவது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை குறைக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கமா இருக்கு.
ம்
இப்போ ஏற்கனவே நம்ம இன்னொரு சந்தேகமும் நமக்கு எழுது. தமிழ்நாட்டை பொ பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பிஜேபி செயல்படுறாங்க. வட மாநிலங்கள்ல அவங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கணும்.
அதிகரிக்கணும். ம்
அப்போ அதற்கு இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை இன்னும் டெலிட் பண்ணும் போது வாக்காளர்களோட எண்ணிக்கையும் குறையுது, அதனால மக்கள் தொகை குறைவா இருக்கு அப்படிங்கிற கணக்கை காட்டி நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்களா, குறைக்கிறதுக்கான முயற்சியா அப்படிங்கிறதையும் நம்ம இதுல கவனிக்கணும்.
ம் இதுலயே வந்துட்டு அந்த ப பன்னிரெண்டு டாக்குமெண்ட்ஸ்க்கு அதுக்கு அப்புறமா வந்துட்டு பதிமூணாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து இணைச்சிருக்கிறதா பேசப்படுது சார். இதுவும் வந்து மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு, நிறைய எதிர்ப்புக்குள்ளாயிருக்கு. ஏன்னா அப்படின்னா பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து வரக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்குமே இங்க வந்து வாக்குரிமையை எடுக்கிறது மாதிரியான ஒரு அந்த ஒரு ஓட்டை அது வந்து இருக்குதா சார்?
இருக்கு.
ம்
இப்போ பீகார்ல எஸ்ஐஆர் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அங்கிருந்து மைக்ரேட் ஆனவங்க அப்படிங்கிற பேர்ல முப்பத்தி ஆறு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க.
ம்
அதாவது வாக்காளர் பட்டியலிருந்து முப்பத்தாறு லட்சம் பேர் மைக்ரேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற காரணத்துக்காக நீக்கியிருக்காங்க.
ம்
இறந்தவர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, அது வேற. மைக்ரேட் ஆயிருக்காங்க அப்படின்னு நீக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கையும் முப்பத்தாறு லட்சம் வருது.
ம்
அப்ப அந்த முப்பத்தாறு லட்சம் எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் முப்பத்தாறு லட்சத்துல கணிசமான எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டுக்கும் வந்திருப்பாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த வாக்காளர்கள், பீகார் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகார் வாக்காளர்கள் அந்த எபிக் ஐடியை கொடுத்து, அதாவது அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வாக்காளரோட அந்த அட்டை, அந்த அட்டை என்ன கொடுத்து அங்க இருக்கிற வாக்காளர்களை இங்க மைக்ரேட் பண்ணி இங்க இணைச்சிக்க முடியும்.
எஸ்ஐஆர் பட்டியல், ம் ம்
அந்த என்யூமரேஷன் ஃபார்மை இவங்களால கொடுக்க முடியும்.
ம் ம்
அந்த எபிக் ஐடியை வச்சு இங்க ஜாயின் பண்ண முடியும். அப்படிங்கும் போது நமக்கு அங்க பீகாரோட வாக்காளர்களை மறைமுகமா தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கு. அப்படி ஒருவேளை பீகாரோட வாக்காளர்கள் தமிழ்நாட்டுக்கும் இடம்பெயர்ந்து வராங்க, இங்க மைக்ரேட் ஆகி இங்க ஓட்டர் ஐடி வாங்குறாங்க அப்படின்னா இங்க நடக்கக்கூடிய தேர்தல்கள்ல அவங்களோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இப்போ தேசிய கட்சிகளோட நோக்கம் என்னவோ, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள, அதாவது மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்படியாவது தேசிய கட்சிகளோட ஆதிக்கத்தை செலுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்கும், எப்பொழுதுமே இருக்கும். அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, அந்த அந்த எண்ணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இப்போ பிஜேபி தேர்தல் ஆணையம் வழியாக பீகார் வாக்காளர்களுக்கு தமிழ்நாட்டிலும் அல்லது பிற மாநிலங்களிலும் வாக்குரிமையை அளிக்கிறதுக்கான வாய்ப்பா இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல இந்த எஸ்ஐஆர் மூலமா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதற்கும் சாத்தியம் இருக்கு. பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலையும் வாக்களிப்பதற்கான சாத்தியமும் இருக்கு.
இதை வந்து முன்னிறுத்தி தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு ரீசெண்டா ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சு வந்து கூறியிருந்தாங்க. தமிழகத்துல பீகார் மக்கள் வந்து சித்திரவதைக்கு உள்ளாகுறாங்க அப்படிங்கிறது. இந்த ரெண்டுத்துக்குமே ஏதாவது தொடர்பு இருக்குமா சார்? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்க ஓட்டுரிமை கொடுக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட dmk ஆட்சி வந்து டைரக்டா அவங்களை வந்து சித்திரவதை பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேச்சுகளையுமே வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க.
ம்
இதை எப்படி தொடர்பு படுத்தி பாக்குறது?
ம் இது ரெண்டு விஷயமா பார்ப்போம். ஒன்று வந்து பீகார் தொழிலாளர்கள் இங்க தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெற்றுட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு கணிசமான தாக்கத்தை தேசிய பிஜேபியால ஏற்படுத்த முடியும் அது அப்படின்னு அது நம்புது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அங்க பீகார்லேயே தங்கியிருக்கக்கூடிய இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்களோட குடும்பத்தினர் அவங்களோட வாக்குகளை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க முடியுமா அப்படிங்கிற நோக்கத்தோடையும் மோடி பேசியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் நம்ம சொந்தக்காரவங்க நம்ம குடும்பத்தவர்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்னா அதோட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அங்க ஆள்கின்ற, ஏன்னா திமுக அவர் ஸ்பெசிஃபை பண்ணி பேசுறதுனால திமுகவோட காங்கிரஸும் ஆர்ஜேடியும் கூட்டணியா இருக்கு, இந்தியா கூட்டணியில எல்லாரும் இடம்பெற்று இருக்காங்க.
ம்.
அப்ப அதற்கு எதிரான மனநிலையை நம்ம பீகார்ல ஏற்படுத்த முடியுமா? குறிப்பா பெண்கள், ஏற்கனவே நிதிஷ்குமாருக்கு பெண்கள் மத்தியில ஆதரவு இருக்கு. ஏன்னா மது ஒழிப்பு போன்ற திட்டங்களால பத்தாயிரம் ரூபாய் இப்ப தொழில் முனைவோர் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கோ ஏதோ எழுபத்தையாயிரம் பேருக்கோ என்னமோ பத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட இது மணி ஃபார் ஓட்ஸ் தான். ஏன்னா தேர்தலுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு.
ம்.
அப்போ பெண்கள் மத்தியில ஏற்கனவே இருக்கக்கூடிய செல்வாக்கை இன்னும் வலிமையாக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட மோடி இதை பேசியிருக்கிறதா தான் நம்ம பார்க்கணும். எப்பொழுதுமே எந்த அரசியல் கட்சியும் டூப்ளிகேஷனை நீக்கிறதுக்கோ அல்லது ஷிஃப்ட் ஆகி வேற இடத்துக்கு போறவங்களை நீக்கிறதுக்கோ இல்லை புதிதாக ஆட்களை சேர்க்கறதுக்கோ எந்த அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்காது.
ம். ம்.
அப்படிதான் திமுகவும். திமுக கேட்கறது என்னன்னா டெலிஷன் பண்ணுங்க, அதாவது அப்படி ஒரு வாக்காளரே இல்லை அப்படின்னா, இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள நீக்குங்க, இரண்டு இடங்கள்ல வாக்காளர் பட்டியலில் இடத்துல பே பேரை இருக்கு அப்படின்னா அதை நீக்குங்க அப்படிங்கிறதா திமுகவோட கோரிக்கையா இருந்துச்சு முன்னாடியும். அது எஸ்ஐஆர் கிடையாது, ஜஸ்ட் ஆமா எஸ்எஸ்ஆர் தான்.
ம். ஓகே. எஸ்எஸ்ஆர். ம்.
அதை இன்னும் தெளிவா பண்ணுங்க, சில நிறைய விடுபட்டு போகுது, அதுல எரர்ஸ் இருக்கு, அதெல்லாம் கலைங்க, அதை கலைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் திமுகவோட கோரிக்கையா இருந்துச்சு.
ம். ம்.
ஆனா இப்ப இருக்கிறது அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட இது குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு வழிவகுக்கிற மாதிரியான ஒரு திட்டம்.
ம். ம்.
அதனாலதான் இதை எதிர்க்கிறாங்க. இதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிறகு நீங்க செய்யறதுல பிரச்சனை இல்லை, நீங்க பொறுமையா செய்யுங்க, இந்த ஒரு மாதத்துக்குள்ள எங்களுக்கும் தொல்லை மக்களுக்கும் தொல்லை, மக்களும் தங்களுடைய குடியுரிமையை ப்ரூஃப் பண்ற மாதிரியான டாக்குமெண்ட்ஸை கேட்குறீங்க, அதனால இப்ப அவசரப்படாதீங்க அப்படிங்கிறதான் இப்பவும் நோக்கம்.
ம். ம்.
நீங்க எஸ்ஐஆர் பண்றீங்க, இன்டென்சிவா நீங்க ரிவைஸ் ரிவைஸ் பண்றீங்க அப்படின்னா அது எலெக்ஷனுக்கு பிறகு பண்ணுங்க. எத்தனை நாள் என்ன பண்ணீங்க நீங்க? பீகார் எலெக்ஷனுக்கு நவம்பர்ல எலெக்ஷன் நடக்குது, ஆனா ஜூன் மாதத்துக்கு முன்பே எஸ்ஐஆர் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு டைம் பீரியட் இருந்துச்சு, கால அவகாச அவகாசம் இருந்துச்சு.
கால அவகாசம் இருந்தது. ம்.
அதே மாதிரியான ஒரு அவகாசம் இப்ப ஏன் இங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்படலை?
ம்.
இப்ப நடக்கக்கூடிய தேர்தல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடியது ஒண்ணு மேற்கு வங்கம், அங்க பிஜேபி ஆளலை, கேரளாவிலையும் பிஜேபி ஆளலை, தமிழ்நாட்டிலையும் பிஜேபி ஆளலை, இன்னும் அசாம் இருக்குன்னு அசாம்ல வந்து எஸ்ஐஆர் வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ இப்போதைக்கு நடக்கல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் நடக்க போகுது.
ம்.
இப்படி பிஜேபிக்கு எதிரான மாநிலங்களாக பார்க்கப்படக்கூடிய இந்த மூணு மாநிலங்கள்லையும் எஸ்ஐஆரை அவ்வளோ அவசரமா திணிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இதை செஞ்சீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறது தான் திமுகவோட எண்ணம்.
டைம் எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா. ம்
சரி, இப்போ இதுக்கு வந்து அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க இல்லையா?
ம்
அதுல வந்து எதுக்காக இந்த சாதி சான்றிதழ் அதை வந்து எதுக்காக ஒரு ஆவணமா கேட்கணும்? இதுக்கான உள்நோக்கம் ஏதாவது இருக்குமா சார்?
இல்லை, இது ஓட்டர் ப்ரொஃபைல் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு நோக்கமா இருக்கலாம். இப்போ ஒவ்வொரு நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னா அதை பண்றது கிடையாது.
ம்.
அதற்கு பதிலாக ஓட்டர் ப்ரொஃபைல் பண்ண முடியுமா? ஓட்டர் ப்ரொஃபைலிங்னா இப்போ இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் இந்த கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறத ப்ரொஃபைல் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு லாங் டேர்ம் திட்டமா இதை எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ ஜாதி சான்றிதழ் ஒவ்வொரு பகுதிகளும், இப்போ விழுப்புரம் அப்படிங்கிற பகுதியில் எல்லாரோட ஜாதி சான்றிதழையும் கலெக்ட் பண்றாங்க. ஒவ்வொரு பூத் லெவல்ல அந்த ஜாதியை சேர்ந்தவங்க யாருக்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியுமா, அதை வச்சு வேற ஏதாவது கேஸ்ட் கேம் ஆட முடியுமா அப்படிங்கிற நோக்கத்தோட இதை ஜாதியை கலெக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
இது ஓட்டர் ஐடி இல்லாம நார்மலா நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறீங்க, ஓட்டுக்கும் எலெக்ஷனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னா நமக்கு இந்த சந்தேகம் எழ போறது கிடையாது.
ம்.
ஆனா இதுல கேஸ்ட் கேட்கறாங்கன்னா எனக்கு என்னமோ
ஏதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையோட இதை செயல்படுத்துறாங்க.
தொலைநோக்கு திட்டத்தோட, ஆமா, கேஸ்ட் ப்ரொஃபைலிங், அது ஓட்டர் ப்ரொஃபைலிங் பண்றதுக்காக தான் இதை செய்யறாங்களோ அப்படின்னு தோணுது.
ம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு சிஏஏ எடுத்துட்டு வரும்போது அதிமுக வந்து ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்க வந்து கூட்டணியில இருந்தோம், அந்த தர்மத்துக்காக நாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்
இப்பவுமே வந்துட்டு எஸ்ஐஆர் எடுத்துட்டு வராங்க, அதுக்குமே அதிமுக ஆதரவு சொல்லியிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறது சார்?
இல்லை, அந்த கூட்டணி தர்மம் அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ம்.
அவங்களால எதிர்த்து பேசவும் முடியல. ஏன்னா கண்டென்ட் இருக்கா அப்படிங்கிறதே தெரியல.
ம்.
இதனால இதனாலதான் இந்த இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கூட, ஆ ஆமா, எஸ்ஐஆரை பத்தி புரிதல் இருக்கா அப்படிங்கிறதே எனக்கு தெரியல.
எஸ்ஐஆர் பத்தி ஒரு புரிதலே இல்லை அப்படிங்கிறீங்க. ஆ, ஓகே. ம்.
ஏன்னா எவ்வளவு முக்கியமான ஆக்டிவிட்டியை எவ்வளவு குயிக்கா பண்றாங்க, அது அதுவும் தேவையில்லாத ஆக்டிவிட்டியை எவ்வளவு குயிக்கா பண்றாங்க, எந்த சலனமும் இல்லாம அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு மோசமான நிலையில அதிமுக இருக்கு அப்படிங்கிறதுக்கான வெளிப்படையான நிகழ்வு தான் இது.
ம்.
ஜெயக்குமார் வந்து கொளத்தூர் தொகுதியில ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா இருக்காங்க, அவங்களெல்லாம் டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதை தான் திமுகவும் சொல்லுது, இங்க டெலீட் பண்றது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, டெலிஷன் பிரச்சனை கிடையாது, உண்மையாகவே டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருக்குன்னா தாராளமா டெலீட் பண்ணுங்க, இறந்தவர்கள் இருக்காங்கன்னா தாராளமா டெலீட் பண்ணுங்க, அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து அது கிடையாது அப்படிங்கிறது அந்த புரிதலே இல்லை. எஸ்எஸ்ஆர் வந்து எப்படி டெலீட் பண்ணிக்கிட்டு இருந்ததோ அதற்கு நேர்மாறா குடியுரிமை சட்டம் சட்டத்துக்கு நிகரான ஒரு ஆக்டிவிட்டியா தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குது.
ம். எதிர். ம். ம்.
அந்த புரிதல் கூட ஏடிஎம்கே இல்லையோ அப்படின்னு தோணுது.
ம்.
அப்படி ஏடிஎம்கேக்கு அந்த புரிதல் இருந்தும் அவங்க வாய் திறக்காம இருக்காங்கன்னா அப்போ பயங்கரமா லாக் ஆயிருக்காங்க பிஜேபி கிட்ட அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், இதே மாதிரி தவெக இந்த கட்சியுமே வந்துட்டு ஏன்னா அழைப்பு விடுக்கப்பட்ட அதிமுக பாஜக பாமகவுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்படலை. சோ அவங்க வந்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். ஆனா தவெகவை வந்து தேர்தல் ஆணையமே நீங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமாவே அவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலுமே அதுல வந்து தவெக கலந்து கொள்ளலையே, அவங்களோட நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க?
அவங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க, அதாவது எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்க வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்காம இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பயத்தை கொடுக்குது அவங்களுக்கு. பயத்தின் காரணமாக தான் அவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கலன்னு தோணுது.
எந்த பயத்தின் காரணம்?
என்ன பயம்னா, இப்போ அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பிஜேபியோ இல்ல த தமிழ் மாநில காங்கிரஸோ இந்த கட்சிகள் எதுவுமே வந்து இதுல கலந்துக்கல, பாமகவும் கலந்துக்கல.
ம். ம்.
யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னா, யார் யாரெல்லாம் எதிர்காலத்துல, அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்சிகள் எல்லாமே இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க.
ம். ம். ஓகே.
இப்போ தவெகவும் வந்து இதுல கலந்துக்கிச்சுன்னா திமுக ஆதரவான நிலைப்பாட்டுல தவெக இருக்கு அப்படின்னு நினைச்சிருவாங்களோ, மக்கள் நினைச்சிருவாங்களோ அப்படின்னு தாவேக்காரவங்க பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதாவது பிஜேபி கூட இருக்கிறத கூட அவங்க பிஜேபி வந்து எதிர்க்குது அப்படின்னா பிஜேபி கூட இருக்கிறத கூட இவங்க பெரிய பிரச்சனையா நினைக்கல. ஆனா திமுக தமிழ்நாடு மாநிலம் சார்ந்த உரிமைக்க உரிமைகளுக்கு குரல் கொடுக்குது, இந்த எஸ்ஐஆரையும் அந்த வகையில எதிர்க்குது அப்படிங்கும்போது இதற்கும் கூட நிக்கலாம். நிக்காம இருக்கிறதுல சந்தேகம் இருக்கு. அவங்களோட நோக்கம் அப்படிங்கிறது திமுகவை அழிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பார்வையில இருக்கே தவிர, அதற்கு யார் கூட வேணாலும் துணையில நிக்கலாம், எங்க எந்த கட்சி எந்த சைட்ல வேணாலும் நிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் தாவேக்காக்கு இருக்கிறதா தோணுது.
ம். ம்.
ரெண்டாவது, அவங்களுக்கு பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு கட்சியா ஒரு எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவங்களுக்கான பொறுப்பை உணர்ந்து செயல்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பொறுப்பு தாவேக்காக்கு இருக்கு இருக்கா அப்படிங்கிறத சந்தேகம். இப்போ கரூர் நிகழ்வுல எந்த அளவுக்கு பொறுப்பா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அடுத்தடுத்த நடவடிக்கைகள்லையும் இப்போ எஸ்ஐஆர் இருந்துச்சுன்னா இதுலயும் ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப கடுமையான அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா சார் எஸ்ஐஆர் எதிர்த்து?
இல்ல, ட்விட்டர்ல அந்த அரசியல் ஜெயிக்கும், களத்துல அந்த அரசியல் ஜெயிக்குமாங்கிறது சந்தேகம்.
அதே மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து தமிழ்நாடு அரசு எடுத்து நடத்திருந்தது அப்படின்னா நாங்க வந்து கலந்துருந்திருப்போம், இது வந்து திமுக அரசு எடுத்து நடத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா இதுக்கு முன்னாடி கடந்த மார்ச் மாசத்துல ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துல தவெக சார்பில் இருந்து கலந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே.
இந்த நிலைப்பாடை வந்து புரிஞ்சுக்க முடியல சார், அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ நவம்பர் ஆறாம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. பொது இடங்கள் இந்த ரோட் ஷோ பண்ற மாதிரியான நிகழ்வுகளுக்கெல்லாம் கருத்து கேட்கிற மாதிரி விதிமுறைகள் அமைக்கிறதுக்கு கருத்து கேட்கிற மாதிரி அனைத்து கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க.
ம். விதிமுறைகள். ம். ம்.
அதுல கலந்துக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.